வணக்கம். நாள் 187, கவிதை 187, கவிஞர் அம்பிகாகுமரன். கவிதை விலை போகாத பிம்பம். கண்ணாடியில் தெரிந்த பிம்பம் என்னுடையதல்ல. சதா சர்வ காலமும் அதற்கு பசி எடுக்கிறது. திருடுவதும் பின் மாட்டிக்கொள்வதுமாக என்னை காட்டிக் கொடுக்கிறது. அதை கொல்வதென்று முடிவு செய்து புறக்கடையில் கட்டி வைத்து பட்டினி போட்டேன். இரவில் தூங்க முடியாதபடிக்கு ஊளையிட்டது. யாருக்காவது இரவல் கொடுத்துவிட நினைத்து கோணிப்பையில் போட்டுக்கொண்டு ஊர் எல்லையில் காத்திருந்தேன். தூரத்தில் யாரோ வந்தார்கள். அருகில் வந்ததும் உற்று பார்த்தேன். வேறு யாரும் அல்ல, அது நான் தான். கோணியை தூக்கிக் கொண்டு கடலில் குதித்தேன். கடல் இருவரையும் வெளியே துப்பியது. தாங்க முடியாத துயரில் இளைஞர்கள் பாட்டிலை பாறையில் வீசி உடைத்தார்கள். பசி இறந்துவிட்டது.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.